ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல பல்வேறு விலங்குகள் இருக்கு. அந்த விலங்குகள் வேட்டையாடுறதுக்கு அதோட கடிசக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். கடிசக்தியை பிஎஸ்ஐங்கிற முறையில் அளவிடுறாங்க. அதாவது பெர் செகண்ட் ஆஃப் இன்ச், ஒரு சதுர அடிக்கு எவ்வளவு அழுத்தத்துல கடிக்கணும்னு கணக்கெடுக்கிறாங்க. இப்படி இந்த உலகத்துல அதிகமான கடிசக்தியை கொண்ட டாப் 7 விலங்குகளை பத்தி பார்ப்போம். அதுல ஏழாவது இடத்துல இருக்கிறது இந்த புலி. புலிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கடிசக்தியை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 3 அங்குலம் நீளமான மிகப்பெரிய கோரை பற்களையும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட தாடைகள் ரொம்ப ரொம்ப வலுவானது. தான் எடையை விட பெரிய விலங்கை கூட அரை மைல் தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போற அளவுக்கு அதோட தாடைகளுக்கு சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த புலியோட அதிகபட்ச கடிசக்தி கிட்டத்தட்ட 1050 பிஎஸ்ஐ. ஆறாவது இடத்துல இருக்கிறது இந்த ஹைனாக்கள். தமிழ்ல கழுதை புலி. சிங்கம் மற்றும் புலியை விட சிறுசா இருந்தாலும் ஹைனாவோட கடிசக்தி ஒரு சிங்கத்தை விட புலியை விட அதிகமானதான். தன்னோட இரையோட கால்கள் மற்றும் எலும்புகளை உடைக்கிறதுக்கு தன்னோட தாடைகளை பயன்படுத்துமா. இரையோட ஒவ்வொரு பகுதியை கூட வீணடிக்காம சாப்பிடுமா. அதோட கொம்பு, கால், நகம்னு ஒண்ணு கூட வீணாக்காதான். அப்படிப்பட்ட இந்த ஹைனாக்களோட அதிகபட்ச கடிசக்தி கிட்டத்தட்ட 1100 பிஎஸ்ஐ அழுத்தத்துல கடிக்குமா. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது இந்த கிறிஸ்லி கரடி. எல்க், மூஸ் போன்ற ஒரு மிகப்பெரிய விலங்கை கூட வேட்டையாடுறதுக்கு தன்னோட கடிசக்தியும் தன்னோட தாடைகளையும் பயன்படுத்துமா. அந்த அளவுக்கு ஒரு கடிசக்தி ரொம்ப பயங்கரமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த மிகப்பெரிய ஒரு கரடி பெர்ரி பழங்கள் மற்றும் கொட்டைகளையும் தாவரங்களையும் சாப்பிடுமா. இந்த கிறிஸ்லி கரடியோட அதிகபட்ச கடித்திறன் கிட்டத்தட்ட 1160 பிஎஸ்ஐ அழுத்தத்தில் கடிக்குமா. தன்னோட கடிசக்தியை தவிர தன் உடல் எடையை விட கிட்டத்தட்ட 0.8 மடங்கு அதிகமான எடையை கூட தூக்க முடியுமா. நாலாவது இடத்துல இருக்கிறது இந்த கொரில்லா. இந்த கொரில்லாக்களோட கடிசக்தி ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குமா. மற்ற விலங்குகளோட எலும்பை ஒரே கடியில நசுக்கக்கூடிய அளவுக்கு இதோட கடிசக்தி இருந்தாலும் இது பொதுவா மரக்கட்டைகள் மற்றும் மூங்கில் பட்டைகளை கடிக்கிறதுக்கு தன்னோட கடிசக்தியை பயன்படுத்துமா. ஒரு கொரில்லாவோட அதிகபட்ச கடிசக்தி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 பிஎஸ்ஐ அழுத்தத்துல கடிக்குமா. அது மட்டும் இல்லாம கொரில்லாக்களுக்கு உடல் வலிமையே ரொம்ப ரொம்ப அதிகமா. அதாவது தன் உடல் எடையை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு எடையை கூட அசால்ட்டா தூக்க முடியுமா. மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த அமேசான் காட்டுக்கே ராஜாவான ஜாகுவார். ஜாகுவாரை பொறுத்த வரைக்கும் சிங்கம் புலிக்கு அடுத்தபடியான ஒரு மிகப்பெரிய பூனை இனம். இருந்தாலும் ஒரு சிங்கம் புலியை விட அதிகமான கடிசக்தியை கொண்டிருக்கு. நீங்க நம்ப முடியாத அளவுக்கு இதோட கடிசக்தி இருக்குமா. ஒரு ஜாகுவார் அதிகபட்சமா கிட்டத்தட்ட 250 பவுண்ட் வரைக்கும் எடை இருக்கும். இதோட சிறப்பு அம்சமே சிங்கம் புலி போல இரையோட கழுத்தை கடிக்காம நேரடியா இரையோட மண்டையோட்ட புடிச்சு கடிக்குமா. ஒரே கடியில இரையோட மண்டையோட்ட நசுக்கிற அளவுக்கு கடிசக்தி இருக்கு. ஒரு ஜாக்குவாரோட அதிகபட்ச கடிசக்தி கிட்டத்தட்ட 1500 பிஎஸ்ஐ அழுத்தத்துல கடிக்குமா. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஆமை ஓட்ட கூட அசால்ட்டா கடிச்சு ஓடிக்கிற அளவுக்கு இதோட கடிசக்தி வலுவானதான். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நீர் யானை. நீர் யானைகள் நீங்க கணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதான். பாக்குறதுக்கு அமைதியா தெரிஞ்சாலும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். ஒரு நீர் யானையோட எடையை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000ல இருந்து 8000 பவுண்டு வரைக்கும் எடை இருக்குமா. இதோட கடிசக்தி உங்களை மிரள வைக்கும். ஒரு நீர் யானை கிட்டத்தட்ட 1800 பிஎஸ்ஐ அழுத்தத்தில் கடிக்குமா. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய கோரை பற்களையும் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட தாடைகளை 150 டிகிரியில இருந்து 180 டிகிரி வரைக்கும் திறக்க முடியுமா. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது இந்த உப்பு நீர் முதலை. இது சக்தி வாய்ந்த கடிசக்தியை கொண்டிருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய உயிரினமா. அதாவது கிட்டத்தட்ட 1000 பவுண்ட் வரைக்கும் எடையோட இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த விலங்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விலங்கு. அதாவது ஒவ்வொரு வருஷமும் சுமார் 3000ல இருந்து 5000 மனிதர்கள் உயிரிழப்புக்கு இந்த உப்பு நீர் முதலை காரணமா இருக்கு. இந்த உப்பு நீர் முதலோட அதிகபட்ச கடிசக்தி கிட்டத்தட்ட 3200 பிஎஸ்ஐ அழுத்தமா. அப்ப யோசிச்சு பாருங்க இதோட கடி எப்படி இருக்கும்னு. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல விலங்குகளை தவிர ஒரு சில சின்ன உயிரினங்களுக்கு அபாரமான கடிசக்தி இருக்கு.
அதுல ஒண்ணுதான் இந்த பிரானா மீன். இந்த மீன் வெறும் 20 அங்குலம் நீளம் கொண்ட ஒரு சின்ன மீன் தான். இருந்தாலும் அதோட கடிசக்தியை வியக்க வைக்கும். அதாவது கிட்டத்தட்ட 450 பிஎஸ்ஐ அழுத்தத்தில் கடிக்குமா. அது மட்டும் இல்லாம கத்தி போன்றதோட கூர்மையான பற்கள் சதையை பிச்சு எடுக்குமா. உடல் எடைக்கு சம்பந்தம் இல்லாம அதிகபட்சமான கடிசக்தி கொண்டதா அந்த பிரானா மீன். அடுத்த ஒரு சின்ன உயிரினம்னா அலிகேட்டர் ஸ்னாப்பிங் ஆமை. இந்த ஆமைகள் பார்க்கறதுக்கு சிறுசாவும் அழகாவா இருக்கும். இது அழகா இருக்குன்னு நினைச்சு நீங்க கையை நீட்டினீங்கன்னா உங்க விரல் துண்டா வெட்டப்படும். அதுக்கு காரணம் இதோட வலுவான கடிசக்தி. கிட்டத்தட்ட 1004 பிஎஸ்ஐ அழுத்தத்தில் கடிக்குமா. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன ஆமைக்கு எவ்வளவு பெரிய கடிசக்தின்னு. 28 அங்குலம் மட்டுமே நீளமுள்ள ஒரு மற்றொரு சின்ன உயிரினம் தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.